விநாயகர் சதுர்த்தி கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரேஷன் அரிசியில் இந்த கொழுக்கட்டை பண்ண போகிறேன். ரொம்ப நல்லா வரும். ரெண்டு டம்ளர் ரேஷன் அரிசி நனைச்சி உணர்த்தி காய வச்சு மிஷினில் கொடுத்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை நம்ம வாணலியில் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். ஒரு வாணலி வச்சுக்கோங்க. அந்த வாணலி நல்லா சூடானோடனே நான் இந்த டம்ளரால் ரெண்டு டம்ளர் அரிசி மாவு போட போகிறேன். அந்த அரிசி மாவை போட்டு நம்ம நல்லா வறுத்துக்கலாம். கை பொறுக்கிற சூடு வர வரைக்கும் இந்த அரிசி மாவை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கை பொறுக்கிற சூடு அரிசி மாவு நல்லா வறுத்தாச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கலாம். நம்ம எந்த டம்ளரால் அரிசி மாவு எடுத்திருக்கோமோ அந்த டம்ளரால் ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளர் மாவுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி, ரெண்டு டம்ளர் மாவுக்கு நாலு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ரெண்டு டம்ளர் மாவுக்கு நாலு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். அந்த தண்ணிக்கு தேவையான அளவு உப்பு, மேல் மாவுக்கு கொஞ்சமாக போட்ட போகிறோம். கொஞ்சமாக நெய். நெய் வந்து உங்களுக்கு மாவு ஒட்டாமல் வரதுக்கு தான். உப்பு கொழுக்கட்டைக்கு உள்ள பூர்ணம் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஒரு டம்ளர் உளுந்து நான் ஒரு மணி நேரம் முன்னாடியே நல்லா களைஞ்சி ஊற வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இது நம்ம மிக்சியில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இது கூட ஒரு மூணு பச்சை மிளகாய், உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ பச்சை மிளகாய் காரத்துக்கு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக இஞ்சி, இது மூணுத்தையும் நல்லா கொர கொரன்னு நம்ம அரைச்சிக்கலாம். வெள்ளை கொழுக்கட்டைக்கு பூரணத்துக்கு தேங்காய் இந்த மாதிரி துருவி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வெல்லம் போட்டு பூரணம் கலரி வச்சுக்கலாம். தண்ணி நல்லா கொதித்து வந்துடுது. இப்போ அடுப்பை சிம் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற அரிசி மாவை அதில் கொட்டிக்கலாம். நல்லா கெட்டி ஆகிடும். இது கரெக்டாக தண்ணி வச்சிங்கன்னா அளவு கரெக்டாக இருக்கும். நான் உருண்டையாக தான் இருக்கும். நீங்கள் ஆறுன விட்டு நல்லா இழுத்து பிசைஞ்சிங்கன்னா நல்லா சாஃப்டாகிடும். உங்களுக்கு தண்ணி இழுத்துரும். இந்த வெந்நீர் நல்லா கெட்டியான விட்டு நல்லா ஆறிடும். நம்ம இழுத்து பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், தண்ணியெல்லாம் இழுத்து மாவு நல்லா கெட்டியாகிடுது. ஆறின உடனே இன்னும் கெட்டியாகிடும். ஒரு மிக்சி ஜாரில் இந்த மிளகா, இஞ்சி, கொஞ்சமாக உளுந்து போட்டுக்கோங்க. அதுக்கு தேவையான அளவு உப்பு இது போட்டு இதை முதல்ல நைஸாக அரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் உளுந்தை போடுங்க. இல்லாட்டி ரொம்ப நைஸாக அரைஞ்சிரும். அதனால் இதை முதல்ல அரைச்சிக்கலாம். பாருங்கள், இது நல்லா அரைஞ்சிட்டு தான் இப்போது மீதி இருக்கிற உளுந்தையும் போட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிங்கன்னா தான் உங்களுக்கு உதிர உதிராக வரும். இதை நம்ம வெயிட்டில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி வெயிட்டில் வச்சு மூடிக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் ஆவியில் வெந்தால் போதும். கொழக்கட்டைக்கு பூரண கலரிக்கலாம். நான் ஒரு கப்பு வெல்லம் போட்டிருக்கேன். ஆனால் ஒரு பத்து கொழக்கட்டை வர்றதுக்கு தான் நான் உங்களுக்கு அளவு சொல்கிறேன். தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதையும் இது மேலே போட்டுக்கிறேன். கொஞ்சமாக நெய் விட்டுக்கிறேன். இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலரிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி உருட்டுற பக்கம் வந்தால் போதும், நீங்கள் எடுத்துடலாம். ஆயிடுச்சு. தண்ணியெல்லாம் நீங்கள் ஊற்ற வேண்டாம். வெல்லத்தில் இருக்கிற தண்ணியே உங்களுக்கு அது சரியாக இருக்கும். மாவு நல்லா ஆறிடுத்து நல்லா சாஃப்டாக இருக்குது. இது நம்ம இழுத்து பிசைஞ்சிங்கன்னா நல்லா இன்னும் சாஃப்டாகிடும். கொஞ்சம் எண்ணெயை தடவி நல்லா பிசைஞ்சுக்கோங்க, கையில் ஒட்டாமல் வரும். வெள்ளை கொழக்கட்டைக்கு பூரணம் இந்த மாதிரி உருட்டி ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. எப்படி உதிராமல் வந்திருக்கு பாருங்கள். தண்ணியே ஊற்றாமல் நீங்கள் முதல்ல வெல்லத்தை போட்டுட்டு தேங்காய் போட்டு நல்லா வறுத்திங்கனாலே இந்த மாதிரி வெ வந்துடும். உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சமாக ஏலக்காய் பவுட்ரு பிடிச்சா போட்டுக்கலாம். எந்த ஒரு சுவாமி இது பண்ணாலும் ஒரு இந்த மாதிரி ஒரு பிள்ளையார் பிடிச்சி வச்சுட்டு பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. அரிசி மாவில் ஒரு பிள்ளையார் பிடிச்சிருக்கேன் பாருங்கள். வீட்டில் வச்ச உளுந்து பூரணம் நல்லா ஒட்டாமல் வெந்திருக்கு. இது நல்லா ஆறுன விட்டு உதுத்து எடுத்துக்கலாம். இப்போது உப்பு கொழக்கட்டைக்கு பூரணம் கலரிக்கலாம். கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு. கடுகு நல்லா வெடிச்சிடுச்சு. கருவேப்பிலை, பெருங்காயத்தூள். இப்போது இந்த உளுந்து போட்டுக்கலாம். இந்த கரண்டியில் நல்லா உடச்சி விட்டிங்கன்னா ஆற ஆற நல்லா உதிர்ந்து போயிடும். இது சிம்மில் வச்சு இந்த மாதிரி கலரி விட்டுக்கோங்க. பாருங்கள் எப்படி உதிர்ந்துருச்சு பாருங்கள் ஆறின உடனே. உப்பு கொழக்கட்டைக்கு பூரணம் ரெடி, வெள்ளை கொழக்கட்டைக்கும் பூரணம் ரெடி. இந்த கொழக்கட்டை பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. மாவு பாருங்கள் இவ்வளோ ஒட்டாமல் வந்திருக்கு பாருங்கள். இப்போது நம்ம கொழக்கட்டை பண்ணிக்கலாம். மாவு இவ்வளோ அளவுக்கு எடுத்துக்கோங்க. கையில் ஒட்டி தின்ன கொஞ்சம் இந்த எண்ணெயை தொட்டுக்கோங்க. தொட்டு ஒரு கிண்ணம் மாதிரி பண்ணிக்கோங்க. உங்களுக்கு விரிசல் விடாமல் வரும். மாவு நல்லா வெந்திருந்ததுன்னா நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள் மாவு.
இந்த மாதிரி கிண்ணம் பண்ணிவிட்டு உங்களுக்கு எவ்வளோ சைஸ் வேணுமோ அவ்வளோ சைஸ்க்கு நீங்கள் பண்ணிக்கோங்க. இப்போ பூரணம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கோம், அதை இதில் வச்சுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ வச்சுக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெயை தொட்டு இந்த மாதிரி மூடிக்கோங்க. பாருங்கள், ஒட்டாமல் விரிசலே இல்லாமல் வருது பாருங்கள். இந்த மாதிரி உப்பு கொழுக்கட்டைக்கு பண்ணிக்கோங்க. அடுத்தது வெள்ளை கொழுக்கட்டை எப்படி பண்ணணும்னு சொல்கிறேன். வெள்ளை கொழுக்கட்டைக்கு அதே அளவுக்கு மாவு எடுத்துக்கோங்க. அதுவும் அதே மாதிரியே கிண்ணம் பண்ணிக்கோங்க. நீங்கள் சொல்கிற இழுப்புக்கெல்லாம் மாவு நல்லா வெந்ததுன்னா விரிசல் விடாமல் வரும் உங்களுக்கு. நீங்கள் எவ்வளோ பெருசு வேணாலும் நீங்கள் இட்டுண்டு போகலாம். பாருங்கள், இந்த மாதிரி கிண்ணம் பண்ணிட்டு நீங்கள் வெள்ளை கொழுக்கட்டைக்கு பூரணம் வச்சுருக்கோம் இல்லையா, அதை வச்சுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ சைஸ் வேணுமோ அவ்வளோ சைஸ் மாவு எடுத்துக்கோங்க. நான் சின்னதாக பண்ணுறதால கொஞ்சமாக எடுத்துட்டுருக்கேன். பாருங்கள், விரிசலே விடாமல் மாவு இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக வச்சா உங்களுக்கு வெளியில் பூரணம் தெரியாது. பாருங்கள், இவ்வளோ அழகாக விரிசல் இல்லாமல் வந்திருக்கு பாருங்கள். வெள்ளை கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. எல்லாத்தையும் நீங்கள் வச்சுட்டு வேட்டில் வச்சு எடுத்துடலாம். உப்பு கொழுக்கட்டை, வெள்ளை கொழுக்கட்டை இந்த மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போது நம்ம வேட்டில் வேக வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் வச்சு மூடி போட்டு வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதும். பாருங்கள், பிள்ளையார் வச்சு அரிசி மாவில் அழகாக கோலம் போட்டாச்சு. நம்ம ரெடி பண்ண கொழுக்கட்டையை சுவாமிக்கு வச்சுக்கலாம். வெந்துட்டு எடுத்து சுவாமிகிட்ட வச்சாச்சு. பாருங்கள், ஒன்று கூட விரிசலே இல்லாமல் எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்கள். எல்லா கொழுக்கட்டையும் வெறும் ரேஷன் அரிசியில் தான் இதை நான் பண்ணியிருக்கேன். ரெண்டு டம்ளர் இருந்தால் போதும் உங்களுக்கு. ஒரு முப்பது நாற்பது கொழுக்கட்டைக்கு வரும் உங்களுக்கு. நீங்களும் நான் என்னெல்லாம் போட்டு செஞ்சுருக்கேனோ அதே மாதிரியே செஞ்சு பாருங்கள்.